Hi friends, எல்லோரும் நீட் எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த வீடியோவில் நீட் ரிசல்ட் எப்போ வரும் அண்ட் ஆன்சர் கீ எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். அதுவும் இல்லாமல் முக்கியமாக government college, new government college எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். நான் லாஸ்ட் 2 இயர்ஸாக ரிசல்ட் எப்போ வந்தது, எப்போ ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாங்க, அந்த டேட்டா வச்சு தான் இந்த வருஷத்துக்கான இதை நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கோம். 2018 பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மே 25ஆம் தேதி. ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி. 2019 மே 5ஆம் தேதி எக்ஸாம் நடந்துச்சு. ஆன்சர் கீ வந்து மே 29ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இதில் ஒன்று நோட் பண்ணிங்கன்னா 2018 2019க்கும் எக்ஸாம் நடந்த தேதிக்கும் ஆன்சர் கீ ரிலீஸ் ஆனதுக்கும் ஒரு 19 நாள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் 2020 எக்ஸாம் வந்து மே 3ஆம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாம் ஜூலை 26ஆம் தேதிக்கு போஸ்ட்போண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பி செப்டம்பர் 13க்கு போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சு இந்த கொரோனானால. ஆல்ரெடி ரொம்ப டைம் தள்ளி போயிடுச்சு. ரிசல்ட்டுக்காக போன வருஷம் காத்துட்டு இருந்த மாதிரி ஒரு மாதம் வெயிட் பண்ண தேவையில்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் செப்டம்பர் லாஸ்ட் வீக்கில் ஆன்சர் கீ ரிலீஸ் ஆகிடும். அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் ரிசல்ட்ஸ் வந்துடும். லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா 1,15,000 பேர் எழுதியிருந்தாங்க எக்ஸாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1,18,000 பேர் எழுதியிருக்காங்க. ஸோ மார்க் சேஞ்சஸ் அவ்வளோ அதிகமாக இருக்காது. இப்போ நியூ கவர்மெண்ட் காலேஜ் எங்கெங்கே எப்போது ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். செப்டம்பர் 8ஆம் தேதி சிஎம் பேசினதை வச்சு தான் இதை சொல்கிறோம். அவர் சொன்னபடி பார்த்தா 11 காலேஜஸ் தமிழ்நாட்டில் திண்டுக்கல், ராமநாதபுரம், நாமக்கல், விருதுநகர், ஊட்டி, திருப்பூர், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், திருவள்ளூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி. எந்த காலேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போதும் 100 சீட்டோடு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2511 சீட் ஸ்டேட் கோட்டாக்கு இருந்துச்சு. இந்த வருஷம் 11 நியூ காலேஜ் ஓப்பன் பண்ணுறதுனால 1100 சீட்டு அதிகமாகிருக்கு. அதாவது 3600 சீட் இருக்கும். எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்கள், லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.